இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கோபி மூலமாக வந்த சான்ஸை வேண்டாம் என்று சொல்ல போகிறேன், படம் எடுக்கும் நினைப்பை வந்து விட்டு விட்டு படித்த படிப்பிற்கு வேலை தேட போகிறேன் என்று எழில் சொல்ல, பாக்கியா அப்படி ஒன்றும் யோசிக்க வேணாம், படம் பண்ணுவது தான் உனது கனவு, அந்த சான்ஸை வந்து யார் மூலமாக வந்தால் உனக்கு என்ன, இதை வந்து கட்டாயம் பண்ணு என்று சொல்கிறார். இதைத் தொடர்ந்து பாக்கியா ஈஸ்வரியை வந்து சாப்பிட அழைக்க அவர் வேண்டாம் என்று சொல்கிறார். மேலும் தான் யோசித்து பார்த்தேன், நடந்ததெல்லாம் நடந்து விட்டது, நீ செழியனுடன் போய் கோபிக்கு கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து வாபஸ் வாங்கு என்று சொல்கிறார். ஆனாலும் பாக்கியா நான் கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க மாட்டேன் என்று சொன்னதோடு மட்டுமில்லாமல் நீங்கள் ஜெயிலுக்கு போன போது வந்து நான் கமலாவிடம் வந்து கம்ப்ளைண்ட்டை வந்து வாபஸ் வாங்குமாறு கேட்க அவர்கள் வந்து வாங்கவில்லை, உங்களது மகனும் வாபஸ் வாங்க சொன்னாரா என்று தெரியவில்லை, கை கட்டி வேடிக்கை மட்டும்தான் பார்த்தார் என்று பதிலடி கொடுக்கிறார். அப்படியென்றால் எனக்காகவா பழி வாங்குகிறாய் என்று ஈஸ்வரி கேட்க, உங்களுக்காக இல்லை, இதை எனக்காகத்தான் நான் செய்தேன், இனி அவர் என் வழியில குறுக்க வரக்கூடாது என்று தனது முடிவில் ஆணித்தரமாக இருக்கிறார். அதன் பின் வந்து செல்வி பாக்கியாவிடம் மனசை கல்லாக்கி கொண்டு கோபி சார் வெளியே வந்ததும் ஈஸ்வரி அம்மாவை அவருடன் வந்து அனுப்பி வைங்க, அப்படியே இனியாவையும் அவருடன் அனுப்பி வையுங்கள் என்று பாக்கியாவுக்கு வந்து சொல்கிறார். அடுத்த நாள் பாக்கியாவின் வீட்டிற்கு சென்ற செய்தியாளர்கள் பாக்கியாவிடம் வந்து ரெஸ்டாரண்ட் பிரச்சனை பற்றி கேட்கிறார்கள். பாக்கியாவும் நடந்தவற்றை சொல்ல அங்கிருந்த இனியா, இப்போது உனக்கு சந்தோஷமா, நாளைக்கு என்னுடைய நண்பர்கள் எல்லாரும் என்ன வந்து கேலி செய்வார்கள் என்று கோபித்து கொண்டு செல்கிறார். இறுதியாக செழியன் கோபியை பார்ப்பதற்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து செல்கிறார். அங்கே வந்து கோபிக்கு ஜாமீன் கிடைக்கிறதா. கோபி இருந்தாலும் ஒரு பொம்பளைக்கு வந்து இவ்வளவு அகங்காரம் கூடாதோ, ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்டேஷனில் வந்து உட்கார வச்சுட்டா என்று கோபத்தின் உச்சியில் வந்து இருக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்டை பொறுத்திருந்து பார்க்கலாம்.